ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சௌக்கியமா? நம்ம ரொம்ப நாள் ஆச்சு கதை கேட்டு இல்லை. இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? கதை இல்லை, அதை மாதிரி இருக்கும், பட் நிஜமாக நடந்தது. காளிதாஸன் அப்படின்ற ஒரு கவிஞர், அவர் பெரிய கவிஞர். அவர் இந்த கவிதை உலகிலேயே முடிசூடா மன்னன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு புகழ் பெற்றவர் அவர். அவர் நிறைய ஊர்களுக்கெல்லாம் போவார். அந்தந்த ஊரில் இருக்கிற மன்னர்களெல்லாம் பற்றி பாடி, கவிஞ மன்னர்களை பற்றி கவிதைகள்லாம் சொல்லி, அதில் அந்த மன்னர்கள்லாம் ரொம்ப சந்தோஷிச்சுண்டு இவருக்கு நிறைய பரிசுகள்லாம் தருவா. அந்த மாதிரி நிறைய பாராட்டு பெற்றவர் இவர். இவர் அப்படி வந்துட்டே இருக்கிறம்போது ஒரு சமயத்தில் ஒரு நல்ல வெயில் நேரத்தில் தண்ணியே இல்லாத அப்படி ஒரு வறட்சியாக இருக்குது, வெயில் அப்படி இருக்குது. அவருக்கு தண்ணி தாகம் பயங்கரமாக எடுக்கிறது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இப்படி ஒரு தண்ணி தாகம் இருக்கேன். நம்மளாம் இப்போ கையில் வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போயிடுவோம். அந்த நாளில் அப்படிலாம் எடுத்துன்னு போக மாட்டா. போகிற வழியில் இருக்கிற ரிவர், ஆறுகளில் வர தீர்த்தத்தை சாப்பிட்டுண்டு அப்படியே தான் போவாவா. அப்படி இல்லைன்னா எங்கேயான கிணறு அந்த மாதிரி இருக்குது, குளம் இருக்குது அப்படின்னா அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுப்பா, அப்படியே போவா. அந்த மாதிரி இவர் போயிட்டே இருக்கிற போது தண்ணியான தாகமான தாகம், எங்கேயுமே தண்ணி கிடைக்கல, நாக்கு வறண்டு போச்சு, யாராலும் தண்ணி கொடுக்க மாட்டாளான்னு ஏங்குற லெவலுக்கு ஆயிடுத்தவருக்கு. அப்படி இருக்கிற போது கொஞ்சம் போயிட்டே இருக்க போது கொஞ்சம் தூரத்தில் ஒரு கிணறு தெரியறது. அந்த கிணத்தடியில் ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணுக்கிட்ட போய் நெஞ்சு அடைக்கிறதுமா, கொஞ்சோண்டு தண்ணி தரியான்னு கேட்குறார். அந்த பொண்ணும் தரேனே அப்படின்னுட்டு அந்த பொண்ணும் தண்ணி கொடுக்குறா. அந்த பொண்ணை பார்த்ததும் சரி, அந்த பொண்ணு ஏதோ கிராமத்து பொண்ணு கிணத்துல தண்ணி இறைக்கிறது, சரி பரவாயில்ல நம்ம கேட்டால் கொடுக்கறது அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு மனசில் நினச்சிட்டே இருக்கிறார். அதுக்குள்ளேயும் அந்த பொண்ணு கேட்கறது, நீ யாரப்பா அப்படின்னு கேட்குறான். நான் ஒரு சாதாரண மனுஷன், காளிதாஸன் எனக்கு பேருமா, நான் ஒரு யாத்ரிகன் அப்படிங்கிறார். யாத்ரிகன் அப்படின்னா நான் அப்படி வழி போக்கன் போயின்னு இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்னப்பா அப்படி சொல்ற, இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் யாத்ரிகர்கள். ஒருத்தன் சூரியன், இன்னும் ஒருத்தன் சந்திரன். இவா ரெண்டு பேரும் தான். இவா ரெண்டு பேர்ல காலையில எழுந்ததுலேருந்து மறையிற வரைக்கும் ஒருத்தன் சுத்திகிட்டே இருப்பான். ராத்திரி ஆரம்பிச்சதுலேருந்து மறுநாள் கார்த்தால விடியற வரைக்கும் சந்திரன் சுத்திகிட்டே இருப்பான். இவா ரெண்டு பேரும் தான் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்கிறவா. அவள யாத்திரிகள் அவ ரெண்டு பேரும் தான். இவா ரெண்டு பேரும் விட்டுட்டு நீ என்னமோ யாத்திரிகன்னு சொல்றியே, ஒவ்வொரு அவ ரெண்டு பேரும் தான் அவ அவளுக்கு குறிச்ச நேரத்துல அவ அவ அப்படி யாத்திரை பண்ணிகிட்டே இருப்பா அப்படின்னா அந்த பொண்ணு. சரிம்மா, அப்படின்னா நான் வந்து ஒரு விருந்தாளி, அதித்தி நான் அப்படின்னு வச்சுக்கோ அப்படின்றார். தம்பி, நீ ஏதோ அர்த்தம் புரியாம ஒரு அதிதின்னு சொல்றியே, இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் அதிதி. அதுவும் என்ன டெம்பரரி அதிதிகள், அது விருந்தாளின்னு பேரு. முன்னாடியே சொல்லாம வர விருந்தாளிக்கு பேர் அதிதின்னு பேரு. ரெண்டே பேர் தான். ஒன்று இந்த இளமை, அது வரும், அது எப்போ வரும்னே தெரியாது, அது பாட்டுக்கு அது வந்துட்டு அது போயிடும். இன்னும் ஒன்று செல்வம், பணம் இருக்கு பாரு, அது வரும், எப்போ வரும்னு தெரியாது, எப்போ போகும்னு தெரியாது. இது ரெண்டும் தான் நிரந்தரம் இல்லாதது என்ன அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. காளிதாசனுக்கு ஒரே திகச்சு போயிட்டார். என்னது சாதாரண பொண்ணு மாதிரி நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், இப்படி அர்த்தமா பேசுறாளே அப்படின்னு ஆச்சரியமா எடுத்து, ஒரு நாட்டுப்புற பொண்ணு இவ்வளவு அறிவாளியா பேசுறாளே, இவளை நம்ம மேற்கொண்டு சோதிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். அப்போ அம்மா நீ அப்படி சொன்னா நான் வந்து ஒரு பொறுமைசாலின்னு வச்சுக்கோ ஏன் அப்படிங்கிறார். அவ சிரிச்சுக்கிறா. நீ விவரம் தெரியாதவனா இருக்கியே, இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு தான் பொறுமைக்கு இலக்கணமே. ஒன்று பூமி. இந்த பூமியை யார் யார் எப்போ எப்போ எவ்வளோ எவ்வளவு தோண்டினாலும் பூமாதேவி ஏதான சொல்லுவாளா? சொல்லவே மாட்டா. என்னதான் தோண்டினாலும் இந்தா இன்னும் தோண்டு இன்னும் தோண்டுன்னு இடம் கொடுத்துட்டே இருந்துட்டு பொறுமையா இருக்கிறவ அந்த பூமி தேவி. இன்னொன்று என்னது? விருட்சம். விருட்சம்னா மரம். என்னதான் வெட்டு வெட்டுன்னு வெட்டினாலும், நான் காயா பழுத்தா இருந்தாலும், அந்த மரத்துல கல்லை விட்டு விட்டு எரிஞ்சாலும் அது எதுவுமே சொல்லாது. அது பாட்டுக்கு நிழல் கொடுக்கும், அது பாட்டுக்கும் காய் கனி எல்லாத்தையும் கொடுக்கும். நீ அப்படி ஒரு பொறுமைசாலியா சொல்லுனால ஏதாவது பொருத்தமா இருக்கும் நீ சொல்றதெல்லாம், நீ யார் சொல் அப்படின்னு கேட்குறான் அந்த பொண்ணு. காளிதாஸன் யோசிக்கிறான். தனது திறமையை உபயோகிக்க ஆரம்பிச்சான். அம்மா, நான் இந்த உலகத்துல ரொம்ப புடிவாதக்காரம்மா, சளைக்காத புடிவாதக்காரன் நான் தான் அப்படிங்கிறார். சொன்ன உடனே குடத்துல தண்ணி இருந்ததோ இல்லையோ, அதை ஒரு கை எடுத்தா, அந்த தண்ணி எடுத்து அவன் மூஞ்சியில தெளிச்சுட்டு, உலகத்துல புடிவாதமா திருப்பி திருப்பி புடிவாதம் பிடிச்சுண்டு நான் திருப்பி திருப்பி வருவேன் வருவேன்னு வர்றது யார் தெரியுமா? ஒன்று நகங்கள், இன்னும் ஒன்று தலைமுடி. இது ரெண்டும் தான் வெட்ட வெட்ட துளிர்த்துட்டே இருக்கும். நீ என்னதான் வெட்டினாலும் நான் பிடிவாதமாக வளர்ந்துட்டே இருப்பேன் அப்படின்னு. அது ரெண்டும் தான்ப்பா பிடிவாதமாக இருக்கிறது. நீ அவ்வளவு பிடிவாதக்காரனா, என்ன நம்ப சொல்றியா நீ அப்படிங்கிறா. கோபம் வந்துடுத்து காளிதாசனுக்கு. சத்தமா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்றார், சரி சரி, நீ என்ன உலகத்திலேயே சிறந்த ஒரு முட்டாள்னு நினைச்சுக்கோ அப்படிங்கிறார். அதுக்கும் அவன் பதில் தயாரா சொல்றா, அப்பனே உலகில் ரெண்டு முட்டாள்கள் தான் சிறந்தவா. ஒன்று ஞானம் இல்லாமல் திறமை இல்லாமல் இந்த நாட்டை ஆள்றான் வரும் ஒரு அரசன் அவன். இன்னொருத்தன் யாருன்னா அவனுக்கு திறமை இல்லாத ராஜாவா இருந்தா கூட, ஞானம் இல்லாதவனா இருந்தா கூட, அவனுக்கு கொடி பிடிச்சுண்டு அவனையே சுத்திண்டு அவனையே அவங்கூடையே நிழலா போயின்னு இருக்கான் பாரு மந்திரி, அவன்தான். அரசன் எது சொன்னாலும் என்ன செஞ்சாலும் ஆமாஞ்சாமி போட்டுண்டு அவன் புகழ பாடிண்டு அவன் பின்னால போறான் பாரு. இவா ரெண்டு பேரும் தான் முட்டாள்கள். அப்படியா நீ இருக்க அப்படின்றா. அப்புறம்தான் உடனே காளிதாசனுக்கு புரியறது, இது யாரோ நல்ல ஒரு பெண்மணி தெரியாத நம்ம பதில் கொடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கொண்டு இப்படி சொன்ன உடனே அப்படியே சாஷ்டாங்கமா அந்த அம்மாவை விழுந்து சேவிக்கிறார் அந்த காளிதாஸன். என்னை மன்னிச்சிடுமா, நான் உன்னை தவறா எடை போட்டுட்டேன், நீ யாரு என்ன எனக்கு புரியாத நான் உனக்கு பதில் சொல்லிகிட்டே இருந்துட்டேம்மா, நீ யாரு எனக்கு சொல்லு, புரியல எனக்கு அப்படின்னு அவன் கேட்க போது, இவ்வளவு சாதுரியமா எனக்கு பதில் சொல்ற நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவ காலில் விழுந்தா காளிதாஸன் திருப்பி திருப்பி விழுந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த அம்மா எழுப்பி தொட்டு எழுப்பி எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த காளிதாஸன் விழுந்து சேவிச்சுட்டு இருக்கிற காளிதாஸன் எழுந்திருந்து பார்த்தா தொட்டு எழுப்புறா. எழுந்திருந்து பார்த்தா அந்த பொண்ணை காணோம். பொண்ணை காணுமே அப்படின்னு திடுக்கிட்டு பார்க்கிறார். சாட்சாத் சரஸ்வதி தேவியே புன்னக பூத்துண்டு அந்த காளிதாஸன் முன்னாடி நின்னாளாம். உடனே ரெண்டு கையையும் சேர்த்து கூப்பி பரவசப்பட்டுட்டார் காளிதாஸன். அம்மா, நீ யாருன்னு தெரியாம நான் இவ்வளவு நாழி உனக்கு பதில் சொல்லிகிட்டே இருந்துட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுமா நீ அப்படின்னு சொன்ன உடனே, காளிதாசா நீ அறிஞன், நீ யாரு என்ன அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனா நீ இப்பதான் என்ன புரிஞ்சுன்னு இருக்க. நீ யாருன்னு ஒன்ன முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ ஒரு சாதாரண மனுஷ ஜீவன் அப்படின்னு நீ ஒன்ன புரிஞ்சுட்டுட்டீன்னா உலகத்துல எல்லாம் உனக்கு புரியும் என்ன அது அப்படின்னு சொல்றா அந்த சரஸ்வதி. சரஸ்வதிங்கிறவள் வாக்தேவி. அந்த வாக்தேவி சொன்ன உடனே அப்போ காளிதாசனுக்கு இந்த உலகத்திலேயே நம்ம தான் சிறந்த கவிஞன் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருந்ததோ இல்லையோ, அந்த எண்ணமெல்லாம் மறைஞ்சுடுத்து. மறைஞ்சதும் அதுதான் சொல்லியிருக்கா இல்லையா சரஸ்வதி, நீ யாருன்னு ஒன்ன முதல்ல உணர்ந்து பார்த்தீன்னா நீ ஒரு சாதாரண மனுஷன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு ஒரே வார்த்தை தான் சொன்னான். அதுலேயே அத்தனையும் அடங்கிடுத்து. நம்ம என்னதான் திறமசாலி, என்னதான் எல்லார காட்டிலும் பெரிய ஆளா இருந்தா கூட நம்ம ஒரு சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அப்படி நம்மளை நம்ம நினைச்சுட்டா தான் நமக்கு மேல மேல ஞானம் வரும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு வந்த சரஸ்வதி தேவி. அது காளிதாஸன் உடனே உணர்ந்த உடனே உடனே ஒரு ஸ்லோகம் அவர் சாதிக்கிறார். என்ன? சியாமளா தண்டகம் அப்படின்ற ஒரு சோஸ்திரம் எழுதுறார். அப்பத்திலிருந்து தான் அவருக்கு நாம் யார், நம்ம ஒரு சாதாரண மனுஷன் அப்படிங்கிறது அவருக்கு தெரியறது. அதே மாதிரி நம்மளும் சாதாரணமாக ஒரு மனுஷன் அப்படின்னு நம்மளை நம்ம நினைச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே மேலே ஞானம் வரும். நமக்கு எல்லாம் தெரியும், நாம் தான் எல்லாத்துலேயும் அப்படின்னு நம்ம ஒரு கர்வத்தோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதும் தெரியாத போயிடுமா. அதை உணர்த்துறதுக்கு வந்த சரஸ்வதி தேவி தான் இவ. அந்த தேவியை நம்மளும் அந்த தேவி சொன்ன வார்த்தைகளை மனசுல நினைச்சுக்கண்டு நம்மளும் சாத்வீகமா இருப்போமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம் பதில். ஓகேயா?